காப்பீட்டு ஆலோசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் நாம் மேலும் சில ஆட்-ஆன்கள் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். சென்ற வாரத்தின் தொடர்ச்சியாக E M I Protect two wheeler add on அதை பற்றி போன வாரம் நாம் விவாதித்தோம். இப்பொழுது E M I Protect private car add on இந்த கவரை பற்றி இந்த வாரம் விவாதிக்கலாம். சென்ற வாரம் நாம் தெரிந்து கொண்டது போலவே E M I Protect two wheeler, E M I Protect private car இரண்டிற்கும் மிகப்பெரிய அளவிலான வித்தியாசங்கள் எதுவும் இல்லை. ஒரே ஒரு டைம் எக்ஸஸ் தவிர பாக்கி ஏறத்தாழ எல்லா விஷயங்களும் ஒரே அம்சங்கள் தான். எனவே நாம் E M I Protect private car add on பற்றி இன்று தெரிந்து கொள்வோம். முதலில் நீட் ஆஃப் இஎம்ஐ ப்ரொடெக்ட், ஏன் இஎம்ஐ ப்ரொடெக்ட் ஆட் ஆன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாம் சென்ற வாரம் விவாதித்தது போலவே மீண்டும் ஒரு முறை அதை நாம் நினைவு கூர்வோம். அதாவது ஒருவர் வங்கியில் கடன் பெற்று மாத தவணை செலுத்தும் நேரத்தில் அந்த வாகனம் பழுது பெற்று கேரேஜில் இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட கால சமயத்திற்கு மேல் கேரேஜில் ரிப்பேர் ஆகும் சமயம் லேட் ஆகும் பொழுது அவர் அந்த இஎம்ஐயையும் கட்ட வேண்டியுள்ளது. அதாவது ஈக்குவேட்டட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த மாத தவணையையும் கட்ட வேண்டியுள்ளது. வாகனத்தையும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும் பொழுது அந்த ஒரு குறிப்பிட்ட கால அளவிற்கு மேல் ஆகும் தாமதத்திற்கான இஎம்ஐயை இந்த இஎம்ஐ ப்ரொடெக்ட் ஆட் ஆன் கொடுக்கிறது. E M I financial institution, actual repair time, time excess இந்த நான்கு டெர்மினாலஜிகளை பற்றி நாம் E M I Protect two wheeler ஆட்-ஆனில் நாம் பார்த்து விட்டோம். ஆகையால் அதை பற்றி மேலும் நாம் விவரமாக பேச வேண்டியதில்லை. ஆனால் இந்த இஎம்ஐ ப்ரொடெக்ட் பிரைவேட் காருக்கும் இஎம்ஐ ப்ரொடெக்ட் டூ வீலருக்கும் இந்த இரண்டு ஆட்-ஆன்களுக்கும் இடையே உள்ள ஒரு மேஜர் டிஃபரன்ஸ் என்னவென்று கேட்டால், டூ வீலரில் முதல் பதினைந்து நாட்கள் டைம் எக்ஸஸாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது முதல் பதினைந்து நாட்கள் ஆகும் காலதாமதத்திற்கு எந்த கிளைமும் இந்த ஆட் ஆன் கவர் கொடுக்காது. ஆனால் பிரைவேட் காரை பொறுத்தவரை முதல் முப்பது நாட்கள் வரை ஆகும் காலதாமதத்திற்கு E M I Protect private car ஆட்-ஆனில் எந்த கவரும் நாம் பெற முடியாது. முப்பத்தி ஓராவது நாளிலிருந்து தொண்ணூறாவது நாள் வரை சப்போஸ் கேரேஜில் அந்த வாகனம் பழுதுபட்டு முப்பத்தி ஒரு நாளிலிருந்து தொண்ணூறு நாள் வரை காலதாமதமாகிறது ரிப்பேர் ஆகுவதற்கு என்னும் பொழுது, அப்பொழுது நாம் கவனிக்க வேண்டிய ஃபார்முலா என்னவென்றால் ஆக்சுவல் ரிப்பேர் டைம் மைனஸ் முப்பது, அதாவது முப்பது என்பது டைம் எக்ஸஸ் டிவைடட் பை முப்பது இன்டு இஎம்ஐ, எவ்வளவு அவர் ஒரு மாத தவணையாக செலுத்துகிறாரோ அது. இதுதான் பிரைவேட் காரை பொறுத்தவரை நாம் கிளைம் பெறக்கூடிய அந்த formula. Actual repair time minus முப்பது டிவைடட் பை முப்பது இன்டு இஎம்ஐ, இதுதான் அந்த ஃபார்முலாவாகும். சப்போஸ் தொண்ணூறு நாட்களுக்கு மேல் அந்த வாகனம் பழுது பெற்று ரிப்பேர் ஆவது, பழுது பெற்ற வாகனம் தொண்ணூறு நாட்களுக்கு மேல் கேரேஜில் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் கம்பெனியுடைய லயபிலிட்டி மேக்சிமம் இரண்டு ஈக்குவேட்டட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் அல்லது இரண்டு தவணை மட்டும்தான் நம்முடைய மேக்சிமம் லயபிலிட்டி. இரண்டு இஎம்ஐக்களை ஒரே கிளைமிலோ அல்லது ஒரு வருடத்தில் இரண்டு இஎம்ஐக்களை இரண்டு கிளைமிலோ நாம் பே செய்து முடித்த பிறகு இந்த ஆட் ஆன் ப்ரொடெக்ட் அங்கேயே நின்று விடுகிறது. எக்ஸ்க்ளூஷன்ஸ், இதில் இந்த E M I protect private car ஆட் ஆன்லையும் exclusions வந்து E M I protect add on two வீலரில் என்னென்ன எக்ஸ்க்ளூஷன்ஸ் இருந்ததோ அதே தான். ஸோ ஆனால் இதில் வந்து டைம் எக்ஸஸ் பார்த்தீங்கன்னா முப்பது நாள், அதில் வந்து டைம் எக்ஸஸ் பதினஞ்சு நாள். ஸோ அது வந்து எக்ஸ்க்ளூஷன். மொதல் முப்பது நாள் ஆகக்கூடிய டிலேக்கு எந்த விதமான கிளைமும் கிடைக்காது. ஸோ அது ஒரு மெயின் எக்ஸ்க்ளூஷன். அதே மாதிரி இந்த ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் ஏதாவது இஎம்ஐ அமௌண்ட் பெண்டிங் வச்சிருந்தாலோ அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டியிருந்தாலோ அதெல்லாம் இந்த ஆட் ஆன் ப்ரொடெக்ட்ல கிடைக்காது. டோட்டல் லாஸோ கன்ஸ்ட்ரக்டிவ் டோட்டல் லாஸ் ஆச்சுனாலோ அப்பயும் இந்த ஆட் ஆன் கவர் வராது. ஒரு வருஷத்துக்கு மேக்சிமம் ரெண்டு கிளைம் தான் வாங்கிக்க முடியும். ரெண்டாவது கிளைமுக்கு மேலே வர்றது வந்து பட் நேச்சுரல் எக்ஸ்க்ளூஷனில் போயிடும். அதே போல் consequential loss or penalties associated with loan payment, அதாவது late payment charge, pre payment charge, பேங்க்குக்கு இந்த மாதிரி வேற ஏதாவது சார்ஜஸ் அவர் கட்ட வேண்டி இருந்தால் அது வந்து எக்ஸ்க்ளூஷனில் வரும். அது வந்து நம்ம பே பண்ண மாட்டோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் அவரோட இஎம்ஐ தான் நமக்கு சம் இன்சூர்டாக நம்ம எடுத்துப்போம். அதே போல் act of God, earthquake, tsunami, flood இது போன்ற பெரில்ஸ்னால, அதாவது நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனியும் ரிப்பேரரோட கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்டு நிகழக்கூடிய நிகழ்வினால் ஏற்படக்கூடிய காலதாமதத்திற்கு இந்த இஎம்ஐ ப்ரொடெக்ட் ஆட் ஆன் எந்த கிளைமும் கொடுக்காது. அதே மாதிரி சப்போஸ் வந்து இந்த இஎம்ஐ அமௌண்ட்டு ரிப்பேர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அதுக்கு அடுத்த நாள்லேருந்து வரக்கூடிய இஎம்ஐ அமௌண்ட் எது நிலுவையில் இருக்கக்கூடிய இஎம்ஐ அமௌண்ட்டை நம்ம இந்த ஆட் ஆன் கவரில் பே பண்ண மாட்டோம். ரிப்பேர் என்னைக்கு முடிஞ்சிருதோ அன்னியோட நம்மளோட அந்த டைம் பீரியடும் முடிஞ்சது, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இஎம்ஐ தான் நம்ம கால்குலேட் பண்ணி கிளைமாக பே பண்ணுவோம். ஸோ ஆல்ரெடி இவர் வந்து எல்லா இஎம்ஐயும் கட்டி முடிச்சிட்டாரு ஆக்சிடென்ட் ஆகிற அன்னைக்கு அப்படின்னா இந்த இஎம்ஐ ப்ரொடெக்ட் எந்த கிளைமும் கொடுக்காது. ஏன்னா ஆல்ரெடி இவர் எல்லா இஎம்ஐயும் பே பண்ணி முடிச்சிட்டாரு, எந்த தவணையும் நிலுவையில் இல்லை அப்படிங்கும்போது இந்த ஆட் ஆன் ப்ரொடெக்டோட அவசியமே இல்லாமல் போயிடுது. ஸோ இப்போ வந்து இந்த ஆட் ஆன் ப்ரொடெக்டில் நம்ம இந்த ஆட் ஆன் கவரில் வந்து நம்ம கிளைம் வாங்கணும்னா ஃபஸ்ட்டு ஓன் டேமேஜ் கிளைம் வந்து அக்செப்ட் ஆகிருந்துருக்கணும். அதே மாதிரி தான் டூ வீலரில் என்ன கண்டிஷன் பார்த்தோமோ அதே தான். அதே மாதிரி ஆக்சிடென்ட் ஆன பத்தாவது நாளைக்குள்ள, ஆக்சிடென்ட் ஆன நாளை தவிர பத்து நாளைக்குள்ள வண்டி கண்டிப்பாக கேரேஜில் கொண்டு வந்து விட்டுருக்கணும். அவர் வேற எதுவும் இஎம்ஐ பெண்டிங் வச்சுருந்துருக்க கூடாது. அதே மாதிரி ஒரு ரிப்பேர் ஒர்க் வந்து beyond the control of company or repairer சில பார்ட்ஸ்க்காக வெயிட்டிங்கில் இருக்குது, அது வந்து கம்பெனியோட கண்ட்ரோல்லையும் இல்லை ரிப்பேரரோட கண்ட்ரோல்லையும் இல்லை அப்படிங்கும்போது அந்த மாதிரி சமயங்களில் வந்து இந்த ஆட் ஆன் வந்து ஒர்க் ஆகாது. ஆக்சுவல் ரிப்பேர் டைம் வந்து இது ஏற்கனவே நம்ம போன வாரம் ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் இன்னொரு தடவை நம்மளோட இன்னொரு ஆழமான புரிதலுக்காக இன்னொரு தடவையும் சொல்கிறேன். ஆக்சுவல் ரிப்பேர் டைம்ங்கிறது எப்படி கவுண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வண்டியை கொண்டு போய் கேரேஜில் கொண்டு போய் விட்டுட்டோம் ரிப்பேருக்கு, சர்வேயர் ஃபைனல் இன்ஸ்பெக்ஷன் பார்த்துடுறாரு. இல்லை இன்சூர்டு வந்து ஓகே என் வண்டியை ரிப்பேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டுல எது பின்னாடி நடக்குதோ அந்த அன்னியிலிருந்து நம்ம ஆக்சுவல் ரிப்பேர் டைம் ஸ்டார்ட் ஆகுது. என்னைக்கு வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீஇன்ஸ்பெக்ஷன் என்னைக்கு அந்த வண்டிக்கு பண்ணப்படுகிறதோ அந்த அன்னைக்கோ, இல்லாட்டி அந்த ஆக்சுவல் ரிப்பேர் ஒர்க் என்னைக்கு முடிஞ்சிருதோ, அந்த வண்டியோட ஆக்சுவல் ரிப்பேர் ஒர்க் என்னைக்கு முடிஞ்சிருதோ, இந்த ரெண்டுல எது முன்னாடி நிகழுதோ அது. ஸோ இதுக்கு இடைப்பட்ட காலம் தான் ஆக்சுவல் ரிப்பேர் டைம். இது டூ வீலரை பொறுத்த வரைக்கும் மொதல் பதினஞ்சு நாளைக்கு எந்த கிளைமும் கிடையாது. பிரைவேட் காரை பொறுத்த வரைக்கும் மொதல் முப்பது நாளைக்கு எந்த கிளைமும் கிடைக்காது. ஆனால் அதே மாதிரி இன்னொரு ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ் டூ வீலருக்கும் பிரைவேட் காருக்கும் இந்த ஆடானை பொறுத்த வரைக்கும், அதில் ஒரு இஎம்ஐ வந்து பத்தாயிரம், மேக்சிமம் ரெண்டு இஎம்ஐ ஒரு வருஷத்துல கிளைம் வாங்கிக்கலாம். அதாவது இருபதாயிரம் ரூபா வரைக்கும் கிளைம் வாங்கிக்கலாம். ஒரே கிளைம்லேயே இருபதாயிரமும் வாங்கிக்கலாம், இல்லாட்டி ரெண்டு கிளைமா இருபதாயிரம் ரூபா வாங்கிக்கலாம். அந்த சப்ஜெக்ட்டும் நம்ம டிஸ்கஸ் பண்ண அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணதுக்கப்புறம். ஆனால் பிரைவேட் காரில் உள்ள இஎம்ஐ ப்ரொடெக்ட் ஆட் ஆன பொறுத்த வரைக்கும் ஒரு இஎம்ஐங்கிறது இருபத்தஞ்சாயிரமா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்மளோட சம் இன்சூர்டுங்கிறது ரெண்டு இஎம்ஐ, அதாவது ஐம்பதாயிரங்கிறது E M I protect private car add ஆன பொறுத்த வரைக்கும் சம் இன்சூர்டு ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம்.
அப்போ இந்த ஐம்பதாயிரம் இஎம்ஐ வந்து நம்ம ரெண்டு கிளைமில் வாங்கிக்கலாம். இல்லை தொண்ணூறு நாளைக்கு மேலே போகிற பட்சத்தில் இந்த ரெண்டு இஎம்ஐயும் சேர்த்து ஒரே கிளைம்லேயே வாங்கிக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் இந்த இஎம்ஐ ஆட் ப்ரொடெக்டில் வந்து எந்த கிளைமும் வாங்க முடியாது. அதே மாதிரி ஓனர்ஷிப் டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது இந்த கவர் அங்கேயே முடிஞ்சு போயிடுது. ஆனால் சப்போஸ் அவர் வாங்கியிருந்த அந்த ஃபர்ஸ்ட் ஓனர் வாங்கியிருந்த லோனும் அப்படியே செகண்ட் ஓனருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படிங்கும்போது இந்த ஆட் ஆன் ப்ரொடெக்டும் இந்த ப்ரொடெக்ட் இஎம்ஐ ப்ரொடெக்ட் ஆட் ஆனும் அந்த நியூ ஓனருக்கும் அப்படியே கண்டினியூ ஆகும். ஸோ இதுதான் வந்து E M I protect add on for private car. So இது வந்து உங்களுக்கு ஓரளவு போன வாரம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டதுனால இந்த ப்ரைவேட் காரோட இந்த ஆட் ஆன் வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொறுமையாக கேட்ட உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.